ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மின்னணு முறையில் சந்தைப்படுத்துதல் குறித்த 2 நாள் பயிற்சி முகாமை தமிழ்நாடு அரசு நடத்துகிறாங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் தொழில் முனைவோர் மற்றும் சிறு வணிகங்களுக்கான டிஜிட்டல் சந்தைப்படுத்துதல் பட்டறை பயிற்சியை வந்து வரக்கூடிய 28/5/2025 முதல் 29/5/2025 வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை வந்து நடத்த இருக்கிறாங்க. இந்த பயிற்சியில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து கற்றுத்தராங்க அப்படின்னா, வணிக சந்தைப்படுத்துதலின் அடிப்படைகள், வளர்ச்சிக்கான அழகு பொருளாதாரம், முக்கிய அளவீடுகளை புரிந்து கொள்ளுதல், அதிக மாற்று சந்தைப்படுத்துதல் புனலை உருவாக்குதல், டிஜிட்டல் சந்தைப்படுத்துதலின் ரகசியங்கள், வெற்றிக்கான தந்திரங்கள் மற்றும் கருவிகள், குறிப்புக்கான நிகழ்வு ஆய்வுகள். இந்த தலைப்புகளில் பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்கள் பெற நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா www.editn.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் விவரங்களுக்கு அலுவலக வேலை நாட்களில் காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி மற்றும் தொலைபேசி எண்கள் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, பார்த்த சாரதி கோயில் தெரு, EDII அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை 600032. கைபேசி எண் 9543773337. இதற்கு வந்து முன்பதிவு வந்து அவசியம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அரசாங்க சான்றிதழ் வழங்குவாங்க. அதனால் வாய்ப்புள்ளவர்கள் இந்த மின்னணு முறையில் சந்தைப்படுத்துதல் குறித்த 2 நாள் பயிற்சி முகாமில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவங்க கலந்துக்குங்க. நன்றி.